நாங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மனதார காதலிக்கிறோம், ஆனால் எங்களுடைய காதலை எங்கள் வீட்டில் ஏற்றுக்க மாட்றாங்க. உங்களால் எங்கள் வீட்டில் இருக்கவங்கள சம்மதிக்க வைத்து தர முடியுமா அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து என்னை கேட்டுட்டு வந்துட்டுருக்குறாங்க. இதுக்கு வந்து மாந்திரிகத்தில் வழி வந்து இருக்குது. நம்ம ஸ்ரீ மாதிரி நமகா சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதல் திருமணம் இந்த ஒரு விஷயம் வந்து பலவிதமான குளறுபடிகளை கொண்டது. இந்த காதல் திருமணம், ஒரு ரெண்டு பேர் வந்து உண்மையாகவே காதலிக்கிறாங்க, ஆனால் எங்களுடைய வீட்டில் வந்து சம்மதிக்கலை, எங்கள் வீட்டை சம்மதிக்க வச்சு தர முடியுமா அப்படி எல்லாம் வந்து பல அன்பர்கள் வந்து என்னை தேடி வராங்க. இப்பேற்பட்ட நபர்களுக்கு என்னென்ன வழிகள் நம்ம செய்து கொடுக்குறோம், அந்த மாதிரி வழி இருக்கா இல்லையா, அதை செய்ய முடியுமா செய்ய முடியாதா இப்படின்ற விவரத்தை வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொடர்ச்சியாக எனக்கு வரக்கூடிய ஃபோனில் வந்து இள வயதினர் நிறைய பேர் வந்து என்னுடைய அலுவலகத்துக்கு வந்து ஃபோன் பண்ணி என்ன கேட்குறீங்க அப்படின்னா, அம்மா நாங்கள் வந்து ரொம்ப காலமாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பத்து பதினஞ்சு வருஷமாக லவ் பண்ணுறோம். என்ன என்னுடைய அம்மா வந்து ஒத்துக்க மாட்றாங்க, பையன் வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க, என் வீட்டில் ஒத்துக்க மாட்றாங்க, இல்லை பொண்ணு வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க, பையன் வீட்டில் ஒத்துக்கலை. எங்களுக்கு வந்து இந்த வீட்டாரை சம்மதிக்க வச்சு எங்கள் ரெண்டு பேருடைய வீட்டினுடைய சம்மதத்தோட திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசை. நாங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மனதார காதலிக்கிறோம், ஆனால் எங்களுடைய காதலை எங்கள் வீட்டில் ஏற்றுக்க மாட்றாங்க. உங்களால் எங்கள் வீட்டில் இருக்கவங்கள சம்மதிக்க வைத்து தர முடியுமா அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து என்னை கேட்டுட்டு வந்துட்டுருக்குறாங்க. இதுக்கு வந்து மாந்திரிகத்தில் வழி வந்து இருக்குது. நம்ம வந்து இது எந்த வகையில் கொண்டு போய் நம்ம பரிகாரம் பண்ணணும், பூஜை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கவங்களுக்கு வசியம் பண்ணி பூஜை பண்ணுறதை விட நம்மளுடைய காதல் வெற்றி அடைவதற்காக உங்களுக்கு எந்த அளவுக்கு மன உறுதி இருக்கோ அந்த அளவுக்கு உங்களோட காதல் வெற்றி அடைவதற்காக மோகன சக்கரமும் மோகன மந்திரத்தையும் நம்மளே ஜபம் செய்து வெற்றி அடைய முடியும். அந்த மோகன சக்கரம் வந்து ஒரு மறைக்கப்பட்ட சக்கரமாக நான் வந்து இந்த பதிவில் வந்து சொல்லாமல் மறைக்கிறேன். ஏன் அப்படின்னா, அந்த மோகன சக்கரத்தை வந்து நான் இப்போ கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், பதிவில் நான் வெட்ட வெளிச்சமாக உங்களுக்கு ஒரு இமேஜாக காட்டுறேன் அப்படின்னா அதை வந்து பலரும் வந்து தவறான வழிக்கு கொண்டு செல்ல முடியும். வேண்டிய அன்பர்கள் எங்களுடைய ஆல ஆலய அலுவலகத்துக்கு வந்து நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அந்த மோகன சக்கரத்தை வந்து உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். அந்த மோகன சக்கரத்துக்கு உண்டான மூல மந்திர ஜபத்தையும் நாங்கள் கொடுப்போம். இப்போ யார் வந்தாலும் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரே அறிவுரை என்ன அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம தீர்மானிக்கக்கூடிய வயது நம்மக்கிட்ட முதல்ல இருக்கான்னு பார்த்துட்டு என்கிட்ட வாங்க. ஏன் அப்படின்னா பதினெட்டு வயசு, இருபது வயசு, இருபத்தி மூணு வயசுக்குள்ளே உங்கள் வாழ்க்கையை தேடி நான் லவ் பண்ணிட்டேன், ஏமாந்துட்டேன், சேர்த்து வைங்க அப்படி இப்படின்னு நீங்கள் வரீங்க. ஆனால் நான் ஒன்று சொல்லக்கூடியது, இன்றைய காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய வயது என்பது இன்றைக்கி உங்களுக்கு கிடையவே கிடையாது. இருபத்தஞ்சு வயசில் தான் ஒருத்தருக்கு ஓரளவுக்கு ஒரு அனுபவமே ஏற்படுது. அந்த இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசுக்குள்ளே வர வர்றது எல்லாமே ஒரு இன்ஃபேக்சுவேஷன், ஒரு வந்து ஈர்ப்பு தான். அது வந்து உண்மையான காதலும் கிடையாது. அந்த வயது வந்து உங்களோட திருமண வாழ்வு வந்து நிர்ணயிக்கக்கூடிய வயதும் கிடையவே கிடையாது. சரிங்களா? அதனால் வந்து பெற்றவங்களுடைய சம்மதம் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து முழுமையாக பாதிச்சிரும். அதனால் இந்த முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி, மாந்திரிகரை தேடி செல்வதற்கு முன்னாடி ஒன்றுக்கு பத்து முறை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மாந்திரிகரை தேடி போங்க. ஏன்னா ஒரு பொண்ணு வந்து என்கிட்ட பேசினாங்க. அந்த அவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஒரு மாந்திரீகருக்கு தேடி போயிருக்கிறாங்க. போன இடத்துல அவர் எல்லா விவரமும் கேட்டிருக்கிறார். நீ யார், எங்கேருந்து வர, உன் வீட்டு விலாசம் என்ன, அப்பா அம்மா பேர் என்ன, அது என்ன, இது என்ன, இது எல்லாமே கேட்டுட்டு அந்த பையனை பற்றின விஷயங்களை வாங்கிக்கிட்டு அந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் இடையே நடந்த பல சம்பவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அது சம்பந்தமான புகைப்படங்களையும் பூஜைக்காக வாங்குறேன்னு வாங்கிக்கிட்டு அதை வச்சே அந்த பொண்ணை மிரட்டியிருக்கார். எப்படி நீ வந்து என்னுடைய ஆசைக்கு இணங்கி வரணும், இல்லைன்னா வந்து உன்னை வந்து நான் இதை வந்து உங்கள் வீட்டில் சொல்லி பெரிய பிரச்சனையாக்கிடுவேன், இஷ்யூ ஆக்கிடுவேன், இந்த மாதிரிலாம் சொல்லி மிரட்டி இருக்கிறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம எதில் ஆபத்து இருக்குன்னே சொல்ல முடியாது, அதெல்லாம் பெரிய ஆபத்து இருக்கும். அந்த மாதிரி ஆபத்துக்கள் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நிறைய நிறைஞ்சிருக்குது. அதனால் ரொம்பவும் உஷாராக நீங்கள் நல்ல ஆளாக தேர்ந்தெடுங்க. நாங்களும் எல்லா டீட்டெயிலும் கேட்போம், வாங்குவோம், பூஜை பண்ணுவோம். ஆனால் நீங்கள் கொடுக்கக்கூடிய டீட்டெயில் எல்லாமே ரகசியமாக பாதுகாக்கப்படுகிறது. அதனால் தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்களுக்காக என்னை அணுகி வருபவர்கள் வயது வரம்போடு வாங்க, நிச்சயமாக நான் செய்து கொடுக்குறேன். உங்கள் எண்ணம் வந்து நல்ல எண்ணம் தான். ஏன்னா நாங்கள் காதலிச்சிட்டோம், எங்களுடைய பெற்றோருடைய சம்மதம் வேணும் அப்படின்னு கூடியவங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் வசிய தேவதைகள் மூலியமாக வந்து இந்த விஷயத்தை நம்ம சாதித்து கொடுக்க முடியும். அதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு சில தகுதிகள் இருக்குது. அந்த தகுதிகளோடு வாங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். இந்த பதிவு சம்மந்தமாக ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸ் மூலிமா உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. நிச்சயம் அடுத்த பதிவில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.